வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஒரு மெம்பர் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுமைற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வரிசைப்படி பாடலின் 699 ஆதவித பாரமுலை என தூங்கும் கோசைநகர் தலத்தை திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் கோசைநகர் கோயம்பேடு ஒரு பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா விலைமாதன் வசமாகி அழிந்து விடாமல் தேவரீர் திருவடிகளை துதித்து திருவருள் பெற்று உய்ய அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். திருவடியை நினைக்கும் அருள் பெற வேண்டி பாடப்பெற்ற பாடல். தானதன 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 தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். ஆத இத பாரமுலை மாதர் இடைநூல் வயிறு அது ஆள் இலை என மதன கலை லீலை யாவும் விளைவான குடியான திரிகோணம் அதில் ஆசை மிகவாய் அடியன் அலையாமல் நாத சத கோடி மறை ஓலமிடு நூபுர முன் ஆன பத மாமலரை நலமாக நான் அனுதினா தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே. சீதமதி ஆடு அரவு வேர் அருகு மா இறகு சீதசலம் மா சடில பரமேஸ்வர் மா ஜடில பரமேஸ்வர் சீர்மை பெறவே உதவு கூர்மை தருவேல சிவ சீறி வரும் மா அசுரர் குலகாலா கோதை குரமாது குணதேவ மடமாதும் இருபாலும் உற வீரி வரும் குமர ஈசா கோசைநகர் வாழ வரும் ஈச அடியர் நேச சர்வேச முருகா அமரர் பெருமாளே. ஆத இத பாரமுலை மாதர் இடைநூல் வயிறு அது ஆள் இலை எனா மதன கலை லீலை யாவும் விளைவான குடியான திரிகோணம் அதில் ஆசை மிகவாய் அடியன் அலையாமல். ஸோ இப்போ முதல்ல ரெண்டு அடியில் என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது விருப்பம் தருவதான கணம் கொங்கை மாதர் அழகுள்ள இடை நூல் வயிறு ஆளிலை என என்று உவமையெல்லாம் கூறி காமசாஸ்திர விளையாடுகள் எல்லாம் உண்டாகும் குடியான முக்கோணம் அதில் அல்குலில் ஆசை மிகவும் கொண்டு அடியேன் அலைச்சல் உற்று விடாமல் வேண்டுதல் என்கிறார். நாத சதகோடி மறை ஓலமிடு நூபுரம் முன் ஆன பத மாமலரை நலமாக நான் அனுதினா தினமுமே நினையவே கிருபை நாடி அருளே அருள வருவாயே. ஆஹா நாதனே, அல்லது ஒலியோடு 100 கோடி மறைகள் ஆகம மந்திர உபதேச பொருள்களை சத்தத்தால் தெரிவிக்கும் உன்னுடைய சிலம்பு முன்னதாக விளங்கும் திருவடியாம் அழகிய மலரை நன்மை பெறுமாறு நான் நாள்தோறும் நிதமும் நினைக்கும்படி உன்னுடைய கிருபையை நாடி அங்கனம் நாடுவதால் உனது திருவருளை நீ அருள்பாலிக்க வர வேண்டுகிறேன் அப்படின்னு ஒரு உன்னதமான வேண்டுதல் வைக்கிறார். முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில சீதமதி ஆடரவு வேர் அருகு மாயிரகு சீதசலம் மா ஜடில பரமேஸ்வர் சீர்மை பெறவே உதவு கூர்மை தருவேல சிவ சீறி வரும் மா அசுரர் குலகாலம் குளிர்ந்த நிலவு ஆடும் அரவு குருவேர் அருகு அல்லது ஏர் அருகு அழகிய அருகு நிறமுள்ள கொக்கின் இறகு குளிர்ந்த கங்கை நீர் இவைதமை கொண்ட அழகிய சடையுடைய பரமேசர் உலகங்கள் செம்மை பெறவே தந்த கூறிய வடிவேலனே சிவனே கோபித்து வரும் பெரிய அசுரர்களின் குலத்துக்கு யமனே கோதை குரமாது குண தேவ மடமாதும் இருபாலும் உற வீரி வரு குமரேசா பெண், அதாவது பெண்ணில் நல்லவளான குரமாது வள்ளி, நற்குணமுள்ள தேவ அழகிய மாது தேவசேனை ஆக இருவரும் இரண்டு பக்கத்திலும் பொருந்த விளக்கத்தோடு வரும் குமரேசனே, கோசைநகர் வாழவரும் ஈச அடியர் நேச சர்வேஷ முருகா அமரர் பெருமாளே. கோசைநகரில் வீற்றிருக்க வந்துள்ள ஈசனே, அடியார்க்கு நேசனே, சர்வேசனே, முருகா தேவர் பெருமாளே அருள வருவாய்ங்கிறார். இப்போ இந்த பாடல்ல முதல்ல ஆத விதங்கிறார். ஆதம்னா விருப்பம், நூபுரம் ஆத விதங்கிறார். அடுத்தது நாதசத கோடி மறையோல, நூபுரம் மறை ஓலமிடுறது ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது இறகு, இறகு வந்து கொக்கோட இறகு, சிவபெருமான் அணிஞ்சிருக்க அந்த பட்டியலை கொக்கு இறகுன்னு சேர்க்கிறார். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு இடம், ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்றாரு, கோதை குரம் அது. பள்ளி பெண்கள் நல்லவள் அவதான், பெண்களில் நல்லவளில் உச்சம் அவதான். தேவ மடமாது அவளுக்கு குறையா என்ன, குணதேவ மடமாதுங்கிறார். என்ன ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை பிரபு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, கந்தபுராணத்துக்கு போகணும். கந்தபுராணத்தை ஒரு நிகழ்ச்சி சார். முருக சார், இந்த இன்டர்நெட்ல வர அபத்தங்கள், வள்ளியும் தேவசேனையும் சக்களுக்கு சண்டை போடுறதுலாம் அபத்தம் அபத்தம் அபத்தம், அபத்தத்தின் உச்சம். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இங்கிலீஷ் சொன்னா ஹம்பக் கிராப் தூக்கி எரிஞ்சிருங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன நடந்தது கந்தபுராணத்துக்கு போங்க, யூடியூப்ல பூரா ஒன்றும் தெரியாத பூரா ஒன்றுமே தெரியாத பூரா தெரிஞ்ச மாதிரி எல்லா விஷயத்தையும் அவங்க அவங்க பேசிட்டு போகட்டும். ஆனால் எல்லா விஷயத்தையும் கொச்சியாகிறாங்க. ரொம்ப வேதனையா இருக்கு. என்ன நடந்தது? முருகப்பெருமான் வள்ளியை மனம் புரிகிறார். மனம் புரிந்த பின் என்ன பண்ணார்? வள்ளியோடு தேவசேனையிடம் சென்றார். சார், தேவசேனையை கண்டது முதல்ல வள்ளி வணங்குறார் சார். வணங்கின வள்ளியை தேவசேனையை என்ன சொன்னான்? எடுத்து புள்ளி இங்கொரு தமிழாகி இருந்திடுவேனுக்கு இன்றொரு பாங்கி வந்துற்றவாறு நன்றென பரிவு கூர்ந்தாளுங்கிற. என்ன சார்? அப்புறம் வள்ளியின் வரலாற்றை முருகவேல் தேவசேனைக்கு விளக்குறார். அந்த விளக்கத்தை கேட்ட தேவசேனை வள்ளியை, புள்ளி இன்று உன்னை துணையாய் பெற்றேன், எம்பிரான் அருளும் பெற்றேன் அப்படின்னு மகிழ்றார். சொல்லிட்டு இன்னும் கச்சியப்பர் சொல்றார், என் தலைவனுக்கு, என் இறைவனுக்கு சேவை செய்ய என் தமக்கையோடு நான் எம்பெருமானால் அருள பெற்றேங்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த குணமுடையவர் சார். ரெண்டு பேருக்கும் சக்கல் சண்டெல்லாம் கிடையாது, சரியா? இது கந்தபுராணம் சொல்றார். இன்றுனை துணையா பெற்றேன் எம்பிரான் அருளும் பெற்றேன். கந்தபுராணத்துல 235 254வது பாடல், 6 24 235 254. இந்த நிகழ்ச்சியை கருதித்தான் தேவசேனையை குணதேவ மடமாதுங்கிறார் அருணகிரி பெருமான். இந்த முக்கியமான குறிப்பு இந்த பாடல்ல இருக்கு.
இப்ப இந்த பாடல்ல முதல்ல ஆத இத பாரமுலை மாதர் இடைநூல் வயிறு அது ஆள் இலை என இதமான இன்பத்தை தருகின்ற பருத்த முலைகளுடைய விலைமாதர்களின் இடையானது சிரித்திருப்பதால் அது நூல் போன்ற உள்ளதென்னும், வயிறு குழிந்திருப்பதனால் அது ஆலமரத்தின் நிலையை போன்று உள்ளதென்னும் காமுடன் இருந்து மயங்குவாங்க. ஆனால் அருளாளர்கள் அவற்றை வேறு விதமாக பார்த்தாங்க. இது நம்ம ஏற்கனவே பட்டினத்தாருடைய வள்ளல் பெருமானுடைய பாடல்கள் நேத்தும் பார்த்தோம், ஏற்கனவே இருக்க பாடல்கள் பார்த்துருக்கோம். அவங்களுடைய கருத்துக்கள்லாம் மதன கலை லீலையாவும் விளைவான குடியான திரிகோணமதில் ஆசை மிகவாய் அடிய நலையாமல். மன்மனுடைய காமசாஸ்திரத்தால் சொல்லப்பட்டுள்ள விளையாடுகள் எல்லாம் உண்டாகும். முக்கோணமான வடிவுள்ள பெண்குறி என்னும் குடியில் ஆசை மிகும். ஆனால் அந்த குடியானது பெரும் துன்பத்திற்கு இடமாகுங்கிறார். நம்ம அடிகள் சொல்றார், பட்டினத்தடிகள் சொல்றார், வள்ளல் பிரான் சொல்றார். அடுத்தது சதகோடி மறை ஓலமிடு நூபுரம் முன் ஆன பத மாமலரை. எண்ணில்லாத வேதங்களும் ஓலமிடுவது போல இறைவன் திருவடி மலரில் அணிந்துள்ள சிலம்புகள் ஒலிக்கின்றன. முருகப்பெருமான் திருவடியில் அணிந்துள்ள தண்டை சதங்கை முதலிய அணிகலன்கள் வேத மந்திரங்களை உச்சரித்து ஒலிக்கின்றன. அதான் மதை மறை சதுர் விதம் தெரிந்து வகை சிறு சதங்கை கொஞ்சம் மலரடிம்பர் அனைவரும் மருண்டார் திருப்பூர்ல. செழுமறை அஞ்சொல்லும் பரிபுரம்பர் திருப்பூர்ல திருப்பூரம் குருநாதர். மா இறகு பறவை வகையில் ஆண் மான்னா இங்கு கொக்கை குறித்து வந்திருக்கு. கொக்கி நிறைய சிவபெருமான் திருமுடியில விளங்கியிருக்கு. கொக்கு வடிவோடு இந்த அசுரனை வதைத்து அதன் இறகை தன்னுடைய திருமுடியில் அவதரித்தவர், தன்னுடைய திருமுடியில் தரித்தவர் மன்னிக்கணும் சிவபெருமான். ஏங்கி அமரர் இருந்து ஓடவே துறந்த ஓங்கு குரண்டத்து உருக்கொண்ட தானவனை தீங்கு பெற தடிந்து சின்னமா ஒரு சிறையை வாங்கி அணிந்த அருள் இங்கு என்பால் வைத்திலேனார் கந்தபுராணத்தில். குரண்டம்னா கொக்குல ஒரு வயசார். இதுக்கு ரெண்டு மேற்கோள் சொல்லுவோம். திருஞான சம்பந்த பெருமானுடைய அப்பருடைய மேற்கோள். கொக்கு உடை இறகோடு பிறையோடு குளிர்சடை முடிகின்ற அக்கு உடை வடமும் ஓர் அரவம் மலரறை மிசையில் திக்கு உடை மருவிய உருவின திகழ்மலை மகளோடும் புக்கு உடன் உறைவது புதுமலர் விரைகமழ் புறவமே என்றார் திருஞான சம்பந்த பெருமான். அப்புறம் சொன்னாரு, கொக்கு இறகு சென்னி உடையான் கண்டாய், கொல்லை விடையேறு முகுத்தன் கண்டாய், அக்கு அரைமேல் ஆடல் உடையான் கண்டாய், அனல் அங்கை ஏந்தி ஆதி கண்டாய், அக்கோடு அரவமணிந்தான் கண்டாய், அடியார்கட்கு ஆரமுதமானான் கண்டாய், மற்ற இருந்த கங்கை சடையான் கண்டாய், மழபாடி என்னும் மணாளன் தானே என்றார். திருவாசகத்துல குளம்பாடி கொக்கிரகும் பாடி கோல்வளையால் நலம்பாடி நஞ்சுண்ட வாவாடி நாள்தோறும் அலம்பார் புனல்தில்லை அம்பலத்தை ஆடுகின்ற சிலம்பாடல் பாடினாம் தெள்ளேணம் கொட்டோமோன்னார். திருக்கோவையார்ல திக்கின் இலங்கு திந்தோள் இறை தில்லை சிற்றம்பலத்து கொக்கின் இறகு அது அணிந்து நின்று ஆடி தென்கூடல் அன்ன அக்கு இன் நகை இவள் நெய்ய அயல் வயின் நல்குததால் தக்கு இன்று இருந்திலன் நின்ற செவ்வேல் எம் தனி வள்ளலேனார். அடுத்தது கோதை குரமாது குணதேவ மடமாதும் இருபாலும் ஒரு வீரிவரு குமரேசா. அதாவது குரமானாகிய வள்ளிநாயகியாருடன் நற்குணம் அமைந்த தேவலோகத்து பெண்ணாகிய தெய்வயானை அம்மையாரும் இரு பக்கங்களையும் பொலிவோடு பொருந்தி இருக்க குமரவேல் விட்டிருக்கிறார். குணதேவ மடமாதுன்னு அடிகளார் போற்றுள்ளதையும் முருகப்பெருமான் தேவி இருவரோடும் வீற்றிருந்து அருள்வதையும் கந்தபுராணத்துல வள்ளியம்மை மணம் செய்ய படத்துல இருக்க பாடல்ல பார்க்கலாம். கந்தவெற்பு அதனில் சென்று கடிகடு மானம் நீங்கி அந்தமில் பூதர் போற்றும் அம்பொன் ஆலயத்தினேகி இந்திரன் மகடூ ஆகும் ஏந்திழை இனிது வாழும் மந்திரம் அதனில் புக்கான் வள்ளியும் தானும் வள்ளல்னார். முருகப்பெருமான் வள்ளிநாயை திருமணம் புணர்ந்த பின் அவளோடு கந்தமாதன மலையில இந்திரன் மலை தேவயானை அம்மையார் இனிது வாழ்கின்ற மாளிகை சென்று புகுந்தார். ஆரணம் தெரிதல் தேற்ற ஆறுமுகன் வரவு நோக்கி வாரணம் மடந்தை வந்து வந்தனை புரிய அந்நாள் பூரண முலையும் மார்பும் பொருந்துமாறு எடுத்து புள்ளி தாரணை தன்னில் தீர்ந்த தனிமையும் துயரம் தீர்த்தானுங்க. வேதங்களாலும் தெளிய முடியாத பரம்பொருளான முருகப்பெருமானின் வரவு கண்டு தேவயசேனை அம்மையார் வந்து முருகன் திருவடியில வணங்கினா அவரை மார்பு பொருந்து அணைத்து இத்தனை காலமும் அம்மையார் தனிமையில் வாடிய துன்பத்தை போக்கினார். ஆங்கு அதுகாலை வள்ளி அமரகோன் அளித்த பாவை பூங்குழல் வணக்கம் செய்ய பொறுக்கென எடுத்து புள்ளி ஈங்கு ஒரு தமிழாகி இருந்திடுவேனுக்கு இன்று ஒரு பாங்கி வந்து உற்றவாறு நன்று என பரிவு கூர்ந்தார். அப்ப வள்ளிநாயகியார் தேவயானை அம்மையாரின் திருவடியில் வணங்க திடுக்கிட்டு கோபமுடன், இங்கே இதுவரையில் நான் ஒருத்தி தான் இருந்தேன், இப்ப என்னோடு இவளும் வந்து சேர்ந்து நன்றாய் உள்ளது சுவாமி அப்படின்னு வருத்தத்தோடு சொன்னான். உடனே சூர்க்கடல் பருகும் வேலோன் துணைவியர் இருவரோடும் பேர்க்கு அடல் கொண்ட சீய புலன்மணி அணைமேல் சேர்ந்தான். பால்கடல் அமளி தன்னில் பாவையர் புறத்து வைக கார்க்கடல் பவளவண்ணன் கருணையோடு அமருமா போல். திருப்பாற்கடல்ல ஸ்ரீதேவி பூதேவி இருபுறத்தும் விளங்க திருமால் அருளோடு அமர்ந்து இருத்தல் போன்று தேவிமார் இருவரோடும் முருகப்பெருமான் பொன்னால் ஆன சிங்காசனத்தில் வீற்றிருந்தார். செங்கடல் வடவை போல திரைக்கடல் பருகும் வேலோன் மங்கையர் இருவரோடு மடங்கலம் பீடம் மீதில் அங்கு இனிதிருந்த காலை அறமகள் அவனை நோக்கி இங்கு இவள் வரவு தன்னை ஏம்புது எந்த என்றான். வடமாமுகாகின அக்னி போல கடலை குடித்த வேலாயுத்துடைய முருகப்பெருமான் தேவியர் இருவரும் சிங்காசனத்தில் வீற்றிருந்த போது தேவசேனை அம்மையார் பெருமானை நோக்கி இவள் இங்கு வந்தது குறித்து ஏம்பி அருள வேண்டும் தந்தையேன்னு முருகப்பெருமான் வேண்டாம். கிள்ளை அன்ன சொல் கெஞ்சுக செவ்வாய் செய்யவாய் வள்ளி தன்மையை வாரணத்தின் பினா பிள்ளை கேட்ப பெருந்தகை மேலையோன் உள்ள மா மகிழ்வார் இவை ஓதுவான். கிளியை போல இனிய சொற்களை பேசுகின்ற வள்ளிநாயகியாரின் வரலாற்றை தேவயானை அம்மையார் கேட்கவும் மேலாகிய பரம்பொருளான முருகப்பெருமான் திருவுள்ள மகிழ்ந்து சொன்னார். நீண்ட கோலத்து நேமி அம் செல்வர் பால் ஈண்டை நீவிர் இருவரும் தோன்றினீர் ஆண்டு 12ஆம் அளவு வெம்புயம் வேண்டி நின்று விழுத்தவம் ஆற்றினீர். வாமன அவதாரத்துல நீண்ட நெடிய கோலத்தை காட்டினவரும் சுதர்சனம் எனும் சக்கரத்தை கையில் தரித்தவரும் ஆனால் திருமாலிடத்தில் நீங்கள் இருவரும் தோன்றி அமுதவல்லி குமுதவல்லி எனும் திருப்பேர் கொண்டு 12 வயதாகும் அளவும் என்னை வேண்டி மேன்மையான தவத்தை செய்தீங்க. நோற்று நின்று உங்களை எய்தியா மாற்றவும் மகிழ்ந்து அன்பொடு சேருதும் வீற்று வீற்று விசும்பினும் பாரினும் தோற்றுவீர் என்று சொற்றனும் தொல்லையில். அப்படி தவமிருந்து கொண்டிருந்த உங்கள் முன் நான் காட்சியளித்து நீங்கள் இருவரும் வானுலகிலும் மண்ணுலகிலும் ஆக தோன்றி இருப்பீர்கள்னு சொன்னேன். நான் உங்களை அன்போடு சேருவேன்னு சொன்னேன். சொன்னது ஓர் முறை தூக்கி இருவருள் முன்னம் மேவிய நீ முகில் ஊர்தரு மன்னன் மாமகள் ஆகி வளர்ந்தனை அன்னபோது உன்னை அன்போடு வேட்டணும்.
அப்படி சொன்னவனுமே திருமாலின் மூத்த புதல்வியான அமுதவல்லியாகிய நீ என்னை திருமணம் செய்து பொருட்டு இந்திரன் எதிரில் குழந்தையா போய் சொர்க்காதிபதியே நான் உன்னோடு பிறந்த உபயந்திரனுக்கு புதல்வி, அதனால தந்தையே நீ என்னை பாதுகாக்க கடவைன்னு சொன்ன. இந்திரன் ஐராவதம் என்ற வெள்ளையானை அழைத்து நமது புதல்வியாகிய இந்த குழந்தையை அன்போடு வளர்த்து வர கடவாயின்னு சொல்ல ஐராவதம் அந்த குழந்தையை மனோவதி நகரத்திற்கு எடுத்து சென்று பாதுகாத்து வந்தது. அது முதல் அந்த பெண் தெய்வயானை என்னும் பெயரை பெற்றாள். சூரபதுமனை சங்கரித்த பின்னர் நான் உன்னை திருமணம் புரிந்தேன். பிளவு கொண்ட பிறந்துதல் பேதை நின் இடையலாய் வரும் இங்கு இவள் யாம்பகர் விளைவு நாடி வியன் தழல் மூழ்கியே வளவிதாம் தொல் வடிவினை நீக்கினாள். சந்தனை பிளந்தது போன்ற நெற்றியை கொண்ட பெண்ணே, உனக்கு இடையவளாக இப்போது இங்கு வந்துள்ள இவள் நான் சொன்னபடி மண்ணுலகில் பிறப்பதற்கு வேண்டி நெருப்பில மூழ்கி தன்னுடைய பழைய வடிவம் நீங்க பெற்றாள். பொள்ளென தன் புற உடல் பொன்றலும் உள்ளின் உற்ற உருவத்துடன் எலி வள்ளி வெற்பின் மரம் பயில் சூழல் போய் தெள்ளிதில் தவம் செய்து இருந்தாள் அரும். நெருப்பில் பொசுக்கின தனது தூள உடம்பு நீங்கியதும் சூக்கும உடம்போடு மரங்கள் நிறைந்துள்ள வள்ளிமலையில் சென்று தவத்தை புரிந்து கொண்டு இருந்தார். அன்ன சாரல் அதனில் சிவமுனி என்னும் மாதவன் எல்லையில் காலமாய் மன்னி நோற்புடி மாயத்தின் நீரதாய் பொன்னின் மான் ஒன்று போந்து உளவுற்றது. அந்த வள்ளிமலையின் சாரல்ல சிவமுனிவர் என்னும் தவசி பலகாலமாய் தவம் புரிந்து கொண்டிருந்த போது மாய வடிவு கொண்டது போல பெண்மான் ஒன்று வந்து அங்கு உலவிக் கொண்டிருந்தது. வந்து உலாவும் மரிதனை மாதவன் புந்தி மாலோடு பொருள் என நோக்கலும் அந்த வேளை அது கர்ப்பம் கூட இந்த மாது அக்கருவினுள் எய்தினாள். இப்படி வந்து உலாவிய அந்த மானை சிவமுனிவர் அறிவு மயங்கி பார்க்கையில் அந்த மானானது கரு கொண்டது. அந்த கருவுக்குள்ளே இவ போயிட்டான். மானிவள் தன்னை வயிற்றிட தாங்கி ஆனதோர் வள்ளி அகழ்ந்தாய பயம்பில் தானருள் செய்து தனந்திட அங்கன் காணவன் மாதோடு கண்டன் அன்று. மானவளை தனது வயிற்றில் தாங்கி இருந்து தக்க காலம் வந்துற்ற போது வள்ளிக்கிழங்கை அகழ்ந்த குடியில் இவளை ஈன்றிட அங்கு தனது மனைவியோடு வந்த வேடன் இவளை குழந்தையாக கண்டான். அவ்விருவோர்களும் அங்கு இவள் தன்னை கைவகையில் கொடு காதலோடு ஏகி எவ்வம்மில் வள்ளி என பெயர் நல்கி செவ்விது போற்றினர் சீர்மானார். இருவரும் இவளை அன்போடு கொண்டு சென்று குற்றமில்லாத வள்ளி எனும் திருப்பெயரிட்டு சீரோடு செம்மையா வளர்த்து வந்தாங்க. திருந்திய காணவர் சீர்மகளாகி இருந்திடும் எல்லையில் யாம் இவள்பால் போய் பொருந்தியும் வேட்கை புகன்றும் அகன்றும் வருந்தியும் வாழ்த்தியும் மாயைகள் செய்தேன். வேடன் அன்பு மகளாக இவள் இருந்த காலத்துல நான் இவளிடத்துல போய் சேர்ந்து என்னுடைய வேட்கையை அறிவித்து அவளை பலவாறு போற்றியும் அவளை விட்டு நீங்கி வருந்தியும் பல்வேறு மாயைகளை புரிந்தேன். அந்தமில் மாயைகள் ஆற்றியதன் பின் முந்தைய உணர்ச்சியை முற்றூர் நல்கி தந்தையுடன் தமர் தந்திட நென்னல் இந்த மடந்தையை யாம் மனம் செய்தேன். அளவில்லாத மாயைகளை செய்த பின்னர் முற்பிறவின் உணர்ச்சி உண்டாகச் செய்து தந்தையும் உறவினரும் முறையாக தர நேற்று இந்த பெண்ணை நான் திருமணம் புரிந்து கொண்டேன். அவ்விடை மாமணம் மாற்றியகன்று இவள் தன்னுடன் இம் என ஏகி தெய்வ வரைக்கன் ஓர் சில் பகல் வைகி மைவிழியாய் இவன் வந்தனம் என்றான். மைதீட்டிய கண்களை உடையவளே, வள்ளிமலையில் இவளை மனம் புரிந்த பின்னர் தெய்வ திருமலையாகிய திருத்தணியில் செல்நாடிருந்து இங்கு வந்தேன் அப்படின்னார் முருகப்பெருமான். என்று இவை வள்ளி இயற்கை அனைத்தும் வென்றிடு வேல் படைவீர் நியம்ப வந்திரல் வாரண மங்கை வினாவி நன்று என ஒன்று நவீன்றிடுகின்றாள். இப்படி வள்ளியின் திறத்தை முருகப்பெருமான் சொல்ல தெய்வானை அம்மையார் அதனை கேட்டு ஒன்றை சொல்றா. என்ன? தொல்லையின் முராரி தன்பால் தோன்றிய இவளும் யானும் எல்லையில் காலம் நீங்கி இருந்தனம் இருந்திட்டேமே ஒல்லையில் இங்கன் கூட்டி உடன் உருவித்த உந்தன் வல்லபம் தனக்கு யாம் செய் மாறு மாற்று இல்லைனா.
முற்காலத்தில் முரண் என்னும் அசுரனை வதம் செய்த திருமாலுக்கு மக்களாக தோன்றிய இவளும் நானும் நெடுங்காலம் பிரிந்திருந்தோம். அப்படி இருந்த எங்களை கூட்டி ஒன்று சேர்வித்த தங்களின் அருள் விளையாடலுக்கு மறுபகாரமாக நாங்கள் என்ன செய்ய முடியுங்கிறா. என்ன சார்? மேதகம் எய்னர் பாவை வெண்ணுலக உடைய நங்கை ஓது சொல் வினவி மேல்நாள் உனக்கு யான் தங்கையாகும் ஈது ஒரு தன்மை அன்று இம்மையும் இடையல் ஆனேன் ஆதலின் உய்ந்தேன் நின்னை அடைந்த நான் அழித்தீ என்றாள். வேடகுலமகளாகிய வள்ளிநாயகியார் தேவலோகமங்கிய தெய்வானை அம்மையார் கூறியதை கேட்டு, முன்னாடி நான் உனக்கு தங்கை என்பதும் இல்லாமல் இப்போதும் உனக்கு தங்கைதான், எனவே என்னை அன்போடு காப்பாயாக. வன் திரள் குறவர் பாவை மற்ற இது புகன்று தவ்வை தன் திருப்பதங்கள் தம்மை தாழ்தலும் எடுத்து புள்ளி இன்று உனை துணையா பெற்றேன் எம்பிரான் அருளும் பெற்றேன் ஒன்று எனக்கு அரியது உண்டோ உளம்தனில் சிறந்தது என்றாள். பள்ளிநாயகியார் இப்படி கூறி தமக்கேன் திருவடிகளை பணிய தெய்வானை அம்மையார் அவளை எடுத்து அணைத்து இன்று உன்னை யான் எனது துணையாக பெற்றேன், எம்பெருமான் செவ்வேளின் அருளையும் பெற்றேன், இதைவிட நான் பெறுவதற்கு சிறந்த பேர் உண்டோனா? இந்திரன் அருளும் மாதும் எயினர் தம்மாதும் இவ்வாறு அந்தரம் சிறிதுமின்றி அன்புடன் அளவலாவி சிந்தையும் உயிரும் செய்யும் சேர்க்கையும் சிறப்பும் ஒன்றா கந்தமும் மலரும் போல கலந்து வேறு இன்றி உற்றார். இந்திரன் மகளும் வேடர் மகளும் இவ்வாறு தமக்குள் சிறிதும் வேறுபாடின்றி அன்புடன் அளவலாவி சிந்தையும் உயிரும் போல மலரும் மனமும் போல கலந்து வேறுபாடு இல்லாமல் இருந்தாங்க. அதுதான் குண. இந்த இடத்துல தான் கோதை குரமாது குணதேவ மடமாதுங்கிறார். அதனால இதுதான் நடந்த விஷயம் கந்தபுராணத்தில் இருக்குது. நான் சொன்ன மாதிரி யூடியூப்ல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க, சக்கல் சண்டை போட்டாங்க, அதெல்லாம் ஒன்றும் நடக்கல. இதுதான் நடந்தது. தேவையான மாதிரி முதல்ல கேட்குறா, இவளை எதுக்கு இங்க கூட்டி வந்தீங்க, இவ யாரு? அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் இருக்குது தான், அவ்வளவுதான். ஓகே, இதுதான் கந்தபுராண நிகழ்வு முருகாசனம். அடுத்தது கோசைநகர் வாழ வரும் ஈசன். கோசைநகரம் திருத்தலம் இந்நாடு கோயம்பேடுன்னு வழங்கப்படுகிறது. சென்னை மாநகரில் வடபழனி திருத்தலத்துக்கு அருகில் உள்ள அற்புதமான தலம். அந்த தலத்து முருகன்கிட்ட வேண்டி பாடுறார். முருகா, விலைமாதர் வசமாகி அழியாமல் தேவரை திருவடியை துதித்து திருவருள் பெற்று உய்ய அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் கோசைநகர் உரை பெருமான் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. கோசைநகர் வாழ வந்த பெருமாளுக்கு அரோர. முருகாசன்.